அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தாக்கா டிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்கம்மா, கல்யாண பூசணிக்காய் செய்யலான்னு பார்க்குறேன். செய்யலாம் வாங்க, கல்யாண பூசணிக்காய் செய்யலாம். கடலப்பருப்பு 50 கிராம் குக்கரில் போடலாம். போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு வைக்கலாம். இப்போ பூசணிக்காய் கட் பண்ணிக்கலாம். பூசணிக்காய் 48 நாளைக்கு சாப்பிட்டா தங்க பஸ்பம் சாப்பிட்ட மாதிரி உடம்புக்கு எந்த நோயும் வராது. அவ்வளோ எனர்ஜியாக அந்த பூசணிக்காய். டெய்லி ட்ரை பண்ணலாமா. ஜூஸாக குடிக்கலாம், பொரியலாக சாப்பிட்லாம், மோர் குழம்பாக சாப்பிட்லாம், எல்லாம் சாப்பிட்லாம் பூசணிக்காயில். அந்த மாதிரி 48 நாளைக்கு சாப்பிட்டா உடம்புக்கு எந்த நோயுமே அண்டாதான். அவ்வளோ மருத்துவ குணம் இந்த பூசணிக்காயில். நம்ம தான் சோம்பேறித்தனம் பட்டு சாப்பிட்றது கிடையாது. நல்லா சாப்பிட்டு ஃபாலோ பண்ணால் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ கட் பண்ணிக்கலாம். தோல் சீவிட்டு கட் பண்ணியாச்சு. தோல் சீவலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து டெய்லி பண்ணிக்கலாம். தோல் சீவிட்டோம். இப்போ கட் பண்ணுறோம். பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாரு. டெய்லி ஃபாலோ பண்ணால் நல்லது தான், உடம்புக்கு நல்லாயிருக்கும். weight loss குறைக்கும், தொப்பை இருக்காது பூசணிக்காய் சாப்பிட்டா. எல்லாம் நிறைய இருக்குது. கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த பருப்பு போட்டிருக்கோம்ல, அதை கழுவி அடுப்பில் வைக்கலாம். பார்த்தீங்களா, கழுவிட்டு குக்கர் வச்சு பருப்பு கழுவி அதில் போடுவோம். குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி, பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் வச்சுருக்கேன் தண்ணி. பூசணிக்காய் போட்டுப்போம். பூசணிக்காய் போட்டு கொஞ்சம் பெரிய குக்கராக வைக்கலாம். நான் சின்னதாக வச்சுட்டேன், அதனால் மேலே இருக்குது. எந்த குக்கரும் பெரிய குக்கராக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், உள்ளவே இருக்கும், பிரச்சனை இல்லை. இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு போடுறோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போடுறோம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறோம் மிளகாத்தூள். போட்டு அதை மேலே ஹைட்டாக இருக்கிறதுனால விசிலில் வந்து மிளகாத்தூள் வரக்கூடாதுன்ட்டு சும்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அழுத்துறேன். பெரிய குக்கரில் போட்டோம்னா அது உள்ளவே இருக்கும், அது பிரச்சனை இல்லை, ஊற்றின தண்ணியே போதும். இப்போ மூடி போடுவோம். மூடி போட்டு 3 விசில் வச்சுக்கலாம். 3 விசில் வச்சுக்கலாம். வச்சுட்டா ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து, கறி மசால் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன். இப்போது கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் வச்சுருக்கோம். கடுகு உளுத்தம் பருப்பு போடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். பச்சை மிளகா சும்மா அப்படி கீறி போடுறேன். என்ன மிளகாத்தூள் போட்டுக்கிறோம், ஃபேவருக்காக பச்சை மிளகா போடுறது 2 தாளிக்கிறதுக்கு, கூட்டு தானே அதனால். அப்புறம் வெங்காயம் செவந்துச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுக்கிறோம்ல அந்த பூசணிக்காய் எடுத்து போடுவோம். போட்டுறோம் பாருங்க, அவ்வளோதான். அந்த தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. ஒரு டம்ளர் தான் வச்சோம், அதுலேயே பூசணிக்காயிலே தண்ணி வரும். இப்போ நல்லா வந்து கலக்கி கொடுப்போம். தண்ணி சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணிப்போம், பாயில் பண்ணிப்போம். கலக்கிட்டு இப்போ நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, 2 துண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள் பூசணிக்காய் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு பயங்கரமாக. 2 துண்டு, 2 பத்து தேங்காய், ஒரு துளிண்டு உடச்சக்கடல, அது கறி மசாலா எடுத்து வச்சிருந்த அந்த தூள் போட்டு எல்லாம் அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சிக்கலாம், நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டோம். தண்ணி சுண்டிச்சு, கொஞ்சம் லேசாக தாங்குது.
கூட்டுன்றதுனால கொஞ்சம் லேசாக தண்ணி இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அரைச்சி நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அந்த தேங்காய் ஊற்றி கொஞ்சம் தண்ணி அழைச்சி அதிலே ஊற்றுவோம். கொஞ்சோண்டு தண்ணி அழைச்சி ஊற்றிட்டோம். கலக்கலாம். நல்லா கலக்கிட்டு, தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. அதனால் நல்லா கலக்கிட்டு ஈவினிங்காக நல்லா ஃபுல்லாக கலக்கிட்டு பாருங்கள், கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே அவ்வளோதான். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம். கொத்தமல்லி போட்டோம், ஆஃப் பண்ணிவிடுவோம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி போடுவோம். ஒரு 5 நிமிஷம் மூடிட்டு எடுத்தோம்னா கரெக்டாக ஆகிடும். மூடி போட்டாச்சு. இப்போ எடுக்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ கலராக இருக்குதுங்க பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கலக்கிட்டு தட்டில் எடுப்போம். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். போட்டாச்சு. இப்போ தட்டில் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் டிக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.